Barani Astro world YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Barani Astro world YouTube சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு ஒரு சுவாரஸ்யமான பதிவு. அதாவது என்னுடைய வீடு, நிலம் என்னுடைய நிலம், பணமும் என்னுடைய பணம், நான் ஏன் வாஸ்து பார்த்து வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு நண்பர் என்கிட்ட ஒரு வாக்குவாதம். பக்கத்தூரில் ராமசாமி ஒரு வீடு கட்டியிருக்கிறாப்புல, அந்தாலும் எந்த வாஸ்தும் பார்க்கல, ஒன்றுமே பார்க்கல, அவரெல்லாம் நல்லா தானே இருக்கிறாரு அப்படின்னு ஒரு ஆள் என்கிட்ட வந்து கேட்குறாப்புல. இதுக்கு என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் ஒரு ஒளிவு மறைவான ரகசியம் இருக்குது. ஏன்னா அதை நான் வந்து எல்லாத்துக்கிட்டையும் விளக்கிட்டு இருக்க முடியாது, நம்ம சேனலில் போட்டால் எல்லாத்துக்குமே தெரியும். உங்கள் வீடு தான், உங்கள் நிலம்தான், உங்கள் காசு தான், உங்கள் சௌரியத்துக்கு வீடு கட்டலாம் தான். ஆனால் இந்த பஞ்சபூதங்கள்ங்கிறவங்க வேலை இல்லாமல் இல்லை. இந்த நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இந்த பஞ்சபூதங்கள் எல்லாமே அவங்க அவங்க தன்னுடைய வேலையை ஒழுங்காக செஞ்சுக்கிட்டு இருக்கிறனால தான் இந்த பூமியில் நீங்கள் எல்லாம் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதுதான் உண்மையான நீதி. அப்போ ஏன் வாஸ்து பார்க்கணும், ஏன் வாஸ்து பார்க்கக்கூடாது அப்படின்னா, முதல்ல வாஸ்துன்னா நீங்கள் முதல்ல எல்லாத்துக்கும் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். வாஸ்து அப்படிங்கிறது உங்களுடைய அன்றாட தேவைகளை, அதாவது ஒரு நீங்களே ஒரு வாஸ்து தான், ஒரு மனிதனே ஒரு வாஸ்து தான். இப்போ கண் இங்கே இருக்க வேண்டிய கண் இங்கே இருந்தால் தான் நீங்கள் தலையிலேருந்து ஒரு பார்வை பார்க்க முடியும். இந்த கண் ரெண்டும் இங்கே இல்லாமல் வயிற்றுக்கிட்ட சட்டை போட்டு மூடுற இடத்துல வயிற்றுக்குள்ளே கண் இருந்தால் பார்க்க முடியுமா? ரோட்டை பார்க்க முடியுமா? வாய் இங்கே இருக்குது, ஏன் வாய் இங்கே சாப்பிடாம வேறு இடத்துல ஏதாச்சும் வாய்க்குது, ஒரு கையிலையோ ஒரு தொடையிலையோ அப்படி ஒரு வாய் இருந்தால் அந்த தொடையிலேருந்து சாப்பிட முடியுமா? கைக்கும் வாய்க்கும் ஒரு கனெக்டட் இருக்கிறதுக்காக தான். இப்போ காலில் வாய் இருக்குது, காலில் இருந்து எடுத்து சாப்பிட்ருவீங்களா? அப்போ முதல்ல வாஸ்துன்னா என்ன முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த பஞ்சபூதங்களுடைய தன்மைகளை அறிஞ்சு ஒருத்தர் வீடு கட்டுறது தான் வாஸ்து. அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தை பயன்படுத்தி யார் ஒரு அமைக்கிறாங்களோ அதுதான் வாஸ்து. அப்போ இதில் வாஸ்துப்படி ஏன் அமைக்கணும்னு ஒரு கேள்வி கேட்டார் பார்த்தீங்களா? அந்த ராமசாமின்னு ஒரு கதை சொன்னாப்புல பார்த்தீங்களா? அந்த ராமசாமி உண்மையாலுமே அவர் வாஸ்து பார்க்கலன்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு. அவரோட வீடு மறைமுகமாக வேற நண்பர்கிட்ட அவர் அந்த இடத்தையெல்லாம் காமிச்சு அந்த இடத்த நம்ம போய் நேரடியாக பார்த்து அவங்களுக்கு சில வீட மேப் போட்டு மனையடி சாஸ்திரத்துக்காகவும் வாஸ்துக்காகவும் குழிப்பொருத்தத்துக்காகவும் மறைமுகமாக பண்ணியிருக்காரு. ஆனால் இண்டிவிஜுவலாக அவர் ஃபீல்டில் இறங்கலை. இதுதான் உண்மை.
இதே போல தான் இன்றைக்கி எல்லா கதையுமே. கடவுள் இல்லைம்பாங்க, வாஸ்து இல்லைம்பாங்க. அது எல்லாரும் அவங்கவுங்களோட தனிப்பட்ட கொள்கை. நம்ம அவங்கள அவங்களுக்கு நம்ம விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடவுள் இல்லை அப்படின்னா சரி ரைட், அவங்களுக்கு கடவுள் இல்லாமல் இருக்கட்டும். நமக்கு நம்பிக்கை இருக்குது, கடவுள் இருக்கார். அதே மாதிரி வாஸ்து இல்லைன்னு சொல்கிறாங்க, அது வாஸ்து இல்லாமல் இருந்துட்டு போகுது அவங்களுக்கு. ஆனால் கண்டிப்பாலுமே வாஸ்து அப்படிங்கிறது நம்ம ஃபாலோ பண்ணலாம். யார் யார் வாஸ்து இல்லை, யார் யார் கடவுள் இல்லைன்னு சொல்கிறாங்களோ அவங்க தான் முதலாக மறைமுகமாக கடவுளை கும்பிட்றது, வாஸ்துப்படி வீட்டுக்குள்ள அமைக்கிறது எல்லாமே ஃபாலோ பண்ணுறாங்க. இது உலக அறிஞ்ச விஷயம், ஊர் அறிஞ்ச விஷயம் எல்லாத்துக்குமே. அப்போ நம்ம ஏன் நம்ம வீடாக இருக்கட்டும், நம்ம பணமாக இருக்கட்டும், ஏன் நம்ம வீடு வாஸ்து பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல நம்ம ஒரு இடத்த நம்ம பார்க்குறோம்னா அந்த இடங்கள்ல இயற்கையாகவே வடக்கு கிழக்குனா பள்ளம் அப்படிங்கிற பகுதி, தெற்கு மேற்குனா மேடான பகுதி. அப்போ நம்ம ஒரு இடம் ஒன்று வாங்குகிறோம், ஒரு இடத்துல போய் வீடு கட்டுறோம், ஏதாச்சும் பண்ணுறோம்னா இந்த வடக்கு கிழக்குங்கிற ஒரு இடத்த எப்பயுமே ஒரு பள்ளப்பகுதியாகவும் தெற்கு மேற்குங்கிற ஒரு பகுதியை ஒரு மேட்டு பகுதியாகவும் நம்ம அமைக்கணும். அது மாதிரி இடத்த ஒன்று வாங்கினா ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சதுரமாகவோ செவ்வகமாகவோ அப்படி வாங்கக்கூடிய அமைப்பு இருந்ததுன்னா மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். இப்போ இன்றைக்கி எத்தனையோ வீடு கட்டியிருக்கிறாங்க, ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி வீடு கட்டியிருக்கிறாங்க, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு வீடு கட்டியிருக்கிறாங்க முன்னாடி. அந்த வீடெல்லாம் இன்றைக்கி நினச்சி இல்லையே. ஆனால் ஐநூறு வருஷத்துக்கு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயிலெல்லாம் இன்றைக்கி நல்லா இருக்குதே. எந்தெந்த இடத்துல சில இடத்துல தவறாக வாஸ்துப்படி கட்டாமல் இருக்காங்களோ அந்த கோயில் பூரா இடிஞ்சு போச்சு. நல்ல பரிமாணத்தோடு கட்டின கோயிலெல்லாம் இன்றைக்கி மிகப்பெரிய பிரபலத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்குது. அப்போ வாஸ்துப்படி இல்லாமையா அதெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. நிச்சயம் அரசர் காலத்திலிருந்து வாஸ்து முறைப்படின்னு கட்டுறதுக்கு கட்டியிருக்கிறாங்க. எந்த அரசவையிலையும் வாஸ்து பார்க்கறதுக்கும் ஒரு ஜோதிட வல்லுநர்களும் ஒரு அவையில் ஒரு புலவருங்கிற மாதிரி இந்த சட்ட இந்த பஞ்சபூதங்களை அறிஞ்சவங்களை அங்கே ஒருத்தர் அரசவையில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க சொல்படி சில வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம ஒரு இடத்த பார்க்குறோம்னா இடத்த பார்த்து ஒரு நீங்கள் வீடு கட்டலான்னு இருக்கிறீங்க, ஒரு சரியான முறையில் பண்ணுறீங்க, பணம் உங்கள் பணமாக இருந்தாலுமே நீங்கள் தவறான வேலைகளுக்கு போகக்கூடாது. ஏன்னா இந்த நிலம் அப்படின்னா முதல்ல தத்துவத்தில் அந்த தென்மேற்கு மூலை, அந்த தென்மேற்கு மூலையை சரியாக ஹேண்டில் பண்ணணும். தென்மேற்கு மூலையை சரியாக ஹேண்டில் பண்ண ஹேண்டில் பண்ணுறதுன்னா உட்கார்ற இடம் ஒழுங்காக இருந்தால் எல்லாமே சரியாக வருங்கிற பழமொழியை தான். அப்போ நீ உட்கார்ற இடம் ஒழுங்கான இடமா இருக்கணும். இப்போ ஒரு நாலு இடம் நாலு பகுதி இருக்குது, வடகிழக்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு, வடகிழக்கு இருக்குன்னா நீ உட்கார்ற இடம் அந்த தென்மேற்கு மூலையில தான் போய் உட்காரணும். போய் வடகிழக்குல உட்காந்தீங்கன்னா உன்னுடைய வாழ்வாதாரம் சிறக்குமா? கண்டிப்பாக சிறக்காது. அப்போ உட்கார்ற இடம்னா தென்மேற்கு மூலையில் ஒரு இடத்துல எவ்வளோ இடம் சொட்டை இடம் இருந்தாலும் அதில் அந்த தென்மேற்கு மூலையில் நீங்கள் போய் உட்கார்ந்து ஒரு இடத்துல வீட்டை அமைச்சிங்கன்னா தான் மிக சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுக்கு புறம்பாக வடகிழக்குலேயோ தென்கிழக்குலேயோ வடமேற்குலேயோ நீங்கள் ஒரு இடத்த முத முதல்ல ஒரு க வீட்டை கட்டக்கூடாது. கட்டுனீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு உண்டான ஆயத்தம் இல்லாமல் போயிடுவீங்க.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றும் இல்லை, சாதாரணமாக நிறைய விஷயங்களை சொல்லலாம். இப்போ இன்றைக்கி தமிழ்நாட்டையே எடுத்துக்கோங்க, எத்தனையோ கோயில்கள் இருக்கலாம். ஏன் பழனி மலையில் மட்டும் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு கேரளாவிலிருந்து அப்படியே மக்கள் வந்து குவிகிறாங்க. இப்போ கிருத்திக்கு நான் போயிருந்தேன், அளவு கடந்த கும்பல். ஏன், என்ன காரணம்? பொதுவாக அந்த பழனி மலைக்கு தெற்கு பகுதியில் மேற்கு பகுதியில் இயற்கையிலேயே உயரமான குன்றுகள், அதாவது இந்த வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய இந்த காந்த விசை கதிர்கள் அந்த பழனி மலையில பட்டு வெளியே போக முடியாத அளவுக்கு உயரமான மலைகள் எல்லாம் இருந்துச்சு. அப்போ அந்த கதிர்கள் எங்கே நிறைஞ்சிருக்குது? அந்த பழனி மலையோடையே அப்படியே லாக். அப்போ அதனால தான் பழனி மலையில மிகப்பெரிய ஃபேமஸ். அந்த பழனி மலை முருகன் அந்த இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய பகுதி கேரளாவை பார்க்குறாரு. நல்லா புரிஞ்சுக்குங்க. வடகிழக்கு ஏன் நம்ம சைடில் அந்த முருகன் பார்க்கல? அதாவது பார்வைங்கிறது பலம் அதிகம். பார்வைக்கு ஏன் இப்போ நான் பார்க்குறேன்னா செல்ஃபோனை பார்க்குறேன்னா செல்ஃபோனில் தான் தெரியும். நான் சைடில் இப்படி பார்த்தேன்னா எப்படி தெரியும்? சைடு தான் தெரியும், செல்ஃபோனில் தெரியாது. அப்போ நம்ம பார்க்குற பார்வைக்கு பலம் அதிகம். நல்ல விதமாக பார்த்தா நல்ல பார்வை, கெட்ட விதமாக பார்த்தா கெட்ட பார்வை. அப்போ இந்த வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய அந்த கதிர்கள் அந்த பழனி மலையில் பட்டு அந்த பழனி மலையிலிருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே நேராக தென்மேற்கு மூலையில் உயரமான மலைகள், குன்றுகள், கொடைக்கானல் வந்த மலையெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. அதனால் அந்த ஈசானியத்துடைய கதிர்கள் பழனி மலையோட ஸ்டாப் அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குது. அவர் பார்வை, முருகனுடைய பார்வை கேரளாவை பார்க்குது. அதனால தான் கேரளாவில் இன்றைக்கும் வனி மழை நல்ல நேரத்துக்கு மழை பெய்யுது. நினச்சா எந்த மரங்களும் வெட்டுறதில்லை, இயற்கைக்கு புறம்பாக எதுவும் நடக்கிறதில்லை, எல்லாம் சிறப்பான முன்னேற்றத்தில் போயிட்டு இருக்குது எல்லா மக்களுக்கும். அதனால தான் கேரளா மக்கள் வந்து குவிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை விட இன்னும் பழனி மலையில் இன்றைக்கி ட்ரெண்டிங்கு, இன்றைக்கும் இல்லை, பல காலமாக பல வருஷங்களாமே ட்ரெண்டிங் தான். ஆனால் இன்றைக்கும் அந்த தெய்வீகத்தில் வந்து சத்குரு ஞான பகவான் மூட்டை சுவாமிகள், எத்தனையோ ஜீவ சமாதி இருக்குது தமிழ்நாட்டில். ஏன் ஒரு ஜீவ சமாதி கூட வெளியே டெவலப் ஆகலை? ஏன் வளர்ச்சி அடையலை? எல்லாருமே மகான் தான். ஏன் பழனியில் மட்டும் கணக்குப்பட்டி மூட்டை சுவாமிகள் வந்து ஃபுல் டெவலப்பு, மக்கள் வந்து வெள்ளிக்கிழமை கிருத்திகை புனர்பூச நட்சத்திரம், இது மாதிரி வியாழக்கிழமை சனி ஞாயிறு, இது எல்லா நாளுமே மிகப்பெரிய பழனி மலையில் என்ன நிகர் கும்பல் இருக்குதோ அதுக்கு நிகரான கும்பல் மூட்டை சுவாமிகளோட ஆசிரமத்தில் இருக்குது. எல்லா தமிழ்நாட்டு நடிகர்களும் வந்துட்டு போயிட்டாங்க. ச அதாவது கடவுளே இல்லை அப்படின்னு சொன்ன சினிமா நடிகராக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், நட்பு வட்டார நண்பர்களாக இருக்கட்டும், என்னுடைய நண்பர்களே கூட சொல்கிறேன், நிறைய பேர் மறைமுகமாக கூட அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. இது நானே என்கிட்டயே அவங்க சொல்லியிருக்காங்க, நான் போய் பார்த்துட்டு வந்தேன், இப்போ எனக்கு நல்லா இருக்குது அங்கே போனதுக்கப்புறம் அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன காரணம்? பழனியோட மூட்டை சுவாமிகள் அப்படியே தெற்கு மேற்கு பகுதியில் மிக உயரமான இந்த சக்தி வடகிழக்குங்கிற வர்ற சக்தி வெளியே போகாமல் அந்த இடத்த ஃபுல் ஃபார்மில் இருக்குது. அதனால இயற்கையாகவே வடகிழக்கில் அந்த மூட்டை சுவாமிகளுடைய அனுகிரகம், மூட்டை சுவாமிகளுடைய சக்தி, இது எல்லாமே மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி. அப்போ வாஸ்தை தான் நம்ம மெயினாக பார்க்கணும். வாஸ்துங்கிறது சிம்பிள் லாஜிக்கு தான். யார் யார் எங்கெங்கே எப்படி எப்படி உட்காரணுமோ அப்படி எப்படி அவங்க அவங்கள அந்தந்த இடத்துல உட்கார வச்சோம்னாவே வாழ்க்கையில் ஜெயிச்சிடுவாங்க. அப்போ ஒரு வீட்டில் ஒரு இடத்த வாங்குறோம்னா தென்மேற்கு மூலையில் வீட்டை கட்டுறோம். அப்போ தென்மேற்கு மூலையில் வீட்டை கட்டுறோம்னா நல்லா புரிஞ்சுங்க, நிறைய பேர் வீடு கட்டுறாங்க. ஆனால் அந்த வாயு தத்துவத்தை மட்டும் ஒழுங்காக அமைக்கிறதே இல்லை. அந்த வாயு தத்துவம்னு என்ன? வாயு தத்துவம் இல்லை, சாரி, ஆகாய தத்துவத்தை மட்டும் ஒழுங்காக அமைக்கிறது இல்லை. ஏன் ஆகாய தத்துவத்தை அமைக்கிறது இல்லை? ஆகாய தத்துவம்னா என்ன அது நல்லா தெரியணும்ல. ஆகாய தத்துவம்னா நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், திருப்பி திருப்பி சொன்னாலும் சில விஷயங்களை நம்ம சொல்லித்தாகணும். ஆகாய தத்துவம் அப்படிங்கிறது ஒரு கட்டடத்தை, ஒரு இடம், ஒரு அறுபதுக்கு நாற்பது ஒரு கட்டடம், ஒரு இடத்த கட்டடமோ கோயிலோ ஒரு கட்டணம்னா அந்த வீட்டை சுற்றி வர்ற மாதிரி வரணும். எந்த வித பண்ண கோயிலுக்கு போகிறீங்க, இன்றைக்கி எல்லா கோயில்லையும் போனீங்கன்னா அந்த கோயிலை சுற்றி வர்ற மாதிரி தான் இருக்கும். ஏதாச்சும் ஒரு கோயிலில் முன்னாடி நின்று சாமி கும்பிட்டு பின்னாடி சுற்றி வராத கோயில் ஏதாச்சும் ஒரு கோயில் இருக்குதா? எதுவுமே கிடையாது. எந்த கோயிலாக இருந்தாலும் அந்த கோயிலை சுற்றி வரக்கூடிய பகுதி இருக்கும். அப்போ அந்த சுற்றி வரக்கூடிய பகுதிங்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் ஆகாய தத்துவம். அப்போ இந்த ஆகாய தத்துவத்தை ஒழுங்காக ஹேண்டில் பண்ணணும். எல்லா கோயிலையுமே மிகப்பெரிய அளவுக்கு சுற்றி வரக்கூடிய பகுதியில் இருக்கிறனால மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குது, சிறப்பான முன்னேற்றத்தை கொடுத்துட்டு இருக்குது. எந்த சூழ்நிலையிலையும் பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்கறது இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், எல்லாருமே வீட்டை கட்டுறது தெற்கு மேற்கு மூலை, தெற்கு மேற்கில் அப்படியே ஒட்டி கட்டிக்கிறது, பின்னாடி சைடில் சந்து விடுறது இல்லை, இந்த ஆகாய தத்துவத்தை சரியாக ஹேண்டில் பண்ணி அமைக்கிறது இல்லை. அமைக்கிறது இல்லாதனால வீட்டில் வளர்ச்சி இல்லை, பொருளாதாரம் இல்லை, எனக்கு அந்த சக்தி இல்லை, இந்த சக்தி இல்லை அப்படிங்கிறாங்க. நீங்கள் முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா உள்வாங்கணும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தை நீங்கள் சரிவர அமைச்சு வீடு கட்டணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இவ்வளோ ஏங்க அதிகமாக ஏன் நம்ம போய் கசகசன்னு பேசிக்கிட்டு? கொடுமுடி, திருப்பாண்டி கொடுமுடி, மகுடேஸ்வரர் சன்னதி, வடிவுடை நாயகி அம்மா, வீரநாராயண பெருமாள், பிரம்மா சன்னதி, மும்மூர்த்திகள் அடங்கின சன்னதி அப்படின்னாவே கிட்டத்தட்ட கொடுமுடி, திருப்பாண்டி கொடுமுடி தான். இன்னைக்கு அந்த ஊரில் ஏதாச்சும் அப்படி சம்பவம் நடந்துருச்சு, இல்லை தீய விஷயங்கள் நடந்துருச்சு, வேற மாதிரி ப்ராப்ளம் ஆயிடுச்சு, கொடுமுடியில் இப்படி நடந்துச்சு, அப்படி ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கண்டிப்பாக அந்த ஊரில் கேள்விப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா திருப்பாண்டி கொடுமுடிங்கிறது மும்மூர்த்தி ஸ்தல தலம் மட்டும் இல்லை, வாஸ்துவிற்கு ஈசானியம் பலம் பொருந்திய ஒரு பகுதினா கொடுமுடி, திருப்பாண்டி கொடுமுடி தான். ஏன் அப்படின்னா அந்த திருப்பாண்டி கொடுமுடி, அந்த சிவன், பிரம்மா, வீரநாராயண பெருமாள் இவங்களுடைய பார்வைகள் அனைத்துமே வடக்கு அதாவது கிழக்கு பகுதி சார்ந்தே தான் இருக்கும். அப்போ கிழக்கு பகுதியை சார்ந்தே இருக்குது அப்படின்னா அந்த கொடுமுடிக்கு அப்படியே முன்னாடி பார்த்தீங்கன்னா காவிரி கரை, கிழக்கு பகுதியில் காவிரி ஆற்றோடைய நீரும் ஆற்று பெரிய வெள்ளம் ஆறு அப்படியே போயிட்டே இருக்கும், நீரும் அந்த இடத்துல இருக்கும். அப்போ வடக்கு கிழக்குல இயற்கையாகவே அங்கே நீர் இருக்குது. நீர் தத்துவம் பொருந்திய பகுதி திருப்பாண்டி கொடுமுடி. அதனால தான் அந்த திருப்பாண்டி கொடுமுடியில் எந்த விதமான வாழ்க்கையில் ஜோதிடத்தில் கஷ்ட ரீதியாக இருக்கிறவங்க, பிரச்சனையோடு இருக்கிறவங்க அந்த திருப்பாண்டி கொடுமுடியில் போய் முறையான ஐயர்களை, முறையான வேத மந்திரம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களை வச்சு அந்த மந்திரங்களை பாராயணம் பண்ணி அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணுனாங்கன்னா அந்த நிச்சயம் அந்த பரிகாரம் அவங்களுக்கு பர்ஃபெக்டாக பலிக்குது, மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்குது. பிரம்மா சன்னதியில் ஒரு மரம் இருக்குது, வன்னி மரம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே இருக்குதுங்கிறாங்க மரம். ஆய மூ நூறு வருஷம் தான் அந்த மரம் பட்டு போயிடுது. ஆயிரம் ஐநூறு வருஷம் தாவே மரம் காணாமல் போயிடுது. ரெண்டாயிரம் வருஷம் ஒரு வன்னி மரம், முரட்டு கெழுட்டு மரம், தலை அப்படியே பச்சை பசையன்னு இன்னைக்கும் அதில் தான் தண்ணி ஊற்றுறாங்களா? மழை பெய்யிற அன்னைக்கு பல மழை பெஞ்சா தான். இன்னைக்கு பிரம்மாவுடைய சன்னதியில் மிகப்பெரிய வன்னி மரம் இருக்குது, தலை அப்படியே பச்சை பசையன்னு வருது. எப்படி? அதுதான் வடகிழக்கு ஈசானிய பார்வையோடைய அந்த நீர் தத்துவம் அந்த மரத்தில் பட்டு அந்த வன்னி மரம் இன்னைக்கு பிரகாசமாக ஜொலிச்சிட்டு இருக்குது. இன்னைக்கு பழனிமலைக்கு பங்குனி உத்தரத்துக்கு தீர்த்த காவடிக்கு போகணும்னா கொடுமுடியில் வந்து தீர்த்தம் எடுத்து அந்த வன்னி தலையை போட்டுக்கிட்டு அங்கே போனால் தான் முருகன் அதை ஏற்றுக்குவார். இதுதான் உண்மை. ஆனால் அதே அந்த வீரநாராயண பெருமாள், சிவன், பிரம்மா இந்த மூணு பேர்த்துடைய பார்வை அப்படியே அங்கிருந்து எந்த சைடு பார்க்குதுன்னா நாமக்கல் மாவட்டத்தை பார்க்குது. நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்கள் இங்கே தான் பார்த்துக்கிறீங்க, நாமக்கல் மாவட்டத்தை தான் பார்க்குது. அப்போ இந்த நாமக்கல் மாவட்டத்தை பார்க்குது அப்படின்னாவே இந்த நாமக்கல் மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்குது. ஒன்றும் இல்லைங்க, நாமக்கல்ல இல்லாத தொழிலே இல்லை, நாமக்கல்ல இல்லாத ஒரு செல்வாக்கான ஆளுகளே இல்லை, நாமக்கல்ல இருக்கிற இல்லாத ஒரு பொருளாதாரம், பணக்காரர், வசதி வாய்ப்பு கிட்டத்தட்ட யாருமே இல்லை. நாமக்கல் இருக்கிறதுலேயே தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு நல்ல தொழில் ரீதியாக இருக்கட்டும், உடல் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருக்கட்டும், ஒரு சிக்கனமாக வாழக்கூடிய வாழ்க்கையாக இருக்கட்டும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குறதா இருக்கட்டும், ஒரு அற்புதமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய தொழில் அமைகிறதா இருந்தாலும் எல்லாமே நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. நாமக்கல்னாவே உங்களுக்கு தெரியும், கடவுளுக்கு ஆஞ்சநேயர். உலகத்தில் தெரியாதவங்களே இருக்காங்க, நாமக்கல் ஆஞ்சநேயர்னு யாருமே தெரியாத இருக்க மாட்டாங்க. அதை விட இன்னைக்கு எல்லா பொருள்களையும் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு நகர்த்தி கொண்டு போகிறாங்கன்னா லாரி வேணும். அப்போ இந்த லாரி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் லாரி அசோசியேஷன் சங்கம்னு இருக்குது. அந்த அளவுக்கு அவ்வளோ ஃபேமஸ். அதே மாதிரி திருச்செங்கோடு ரிக்கு வண்டிக்கு ஃபேமஸ். எல்லாமே நாமக்கல் மாவட்டம் தான். நான் சொல்கிறது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம், அதை சுற்றியுள்ள பகுதிகள் பூராமே மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி. ஏன் நாமக்கல்ல முட்டை முட்டை முட்டைக்கு ஃபேமஸ், திருச்செங்கோடு லாரி பற்ற, அதே மாதிரி திருச்செங்கோட்டில் லாரி ஆஃபீஸு, இது மாதிரி எல்லா இதுலேயும் ஃபேமஸ். போர் போடுறதுக்கு எல்லாமே வண்டி இங்கிருந்து தான் போயாகணும். ஏன் அப்போ திருச்செங்கோட்டில் நாமக்கல் மாவட்டத்தை ஏன் பார்வை அப்படின்னா, ஈசானிய பார்வை கொடுமுடிக்கு அடித்து அந்த கொடுமுடியுடைய சிவனுடைய பார்வையும் பிரம்மாவுடைய பார்வையும் வீரநாராயண பெருமாளுடைய பார்வையும் இந்த பகுதியால் பார்க்குது. பார்வைக்கு பலம் அதிகம். அப்போ பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலம் அதிகிறனால தான் இந்த ஊர் மிகப்பெரிய செழிப்பாக இருக்குது. நிறைய வெள்ளமண்டி, புலிக்கில்பாளையம் அப்படிங்கிற ஊரில் மிகப்பெரிய வெள்ளமண்டி, கரும்புக்கு ஃபேமஸ், ம எல்லாத்துக்கும் ஃபேமஸ். அப்போ ஏன் அதை பற்றி நம்ம பேசுகிறோம்னா, வாஸ்துப்படி முதல்ல நீங்கள் வீட்டை அமைக்கணும். யார் யார் வந்து உங்கள் வீடாக இருக்கலாம், உங்கள் பணமாக இருக்கலாம், உங்கள் காசாக இருக்கலாம். ஆனால் ஏன் வாஸ்து பார்க்கணும்னா, இயற்கையாகவே இப்படித்தான் இருக்குது பூமி. அதனால தான் அவங்க மிகப்பெரிய வெற்றியும் வளர்ச்சியும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, மிகப்பெரிய அளவுக்கு ஜெயிச்சிட்டு இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். அப்போ வாஸ்து நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நிறைய நல்லா பாருங்கள். பணம் உங்கள் பணம் தான், இடம் உங்கள் இடம் தான். நீங்கள் உங்கள் குடும்பம் உங்கள் குழந்தைகளுக்கு எப்படி பணம் சேர்த்தி நாலு காசு சேர்த்தி நாளைக்கு உங்கள் குழந்தைகள் நல்லா இருக்கணும், குழந்தைகள் நல்லா படித்து வேலைக்கு போகணும்னு எந்த அளவுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய வீட்டுக்கு உங்கள் வீட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஒரு பார்த்து ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் செலவு ஆகிறத நீங்கள் பார்க்காதீங்க. நல்ல விஷயம் தெரிஞ்ச ஒரு நாலு தெரிஞ்ச ஜோதிடரும் வந்து முதல்ல உங்கள் இடத்த வந்து முதல்ல பாருங்கள். முதல்ல இடத்த காக்காமல் தயவு செய்து இனிமேல் யார் வாஸ்து பார்த்தாலும் இடத்த காமிக்காமல் ஒரு மேப்பை போட்டு அனுப்பிச்சிக்கிட்டு, இல்லை என் வீடு தெற்கு இருக்குது மேற்கு இருக்குது இப்படி இருக்குதுன்னா தயவு செய்து கேட்காதீங்க. அது நீங்கள்லாம் நீங்களே உங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். சிம்பிளாக சொல்லப்போனால் தப்பு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஒரு இடத்த போய் பார்க்கணும். ஒரு இடத்த பார்க்க ஒன்றும் இல்லை, ஒரு கல்யாணம் பண்ணுறீங்க, பொண்ணை வந்து சும்மா ஒரு மொட்டையாக ஒரு ஃபோட்டோவை மட்டும் அனுப்பிச்சுட்டு இந்த பொண்ணு கட்டிக்கிறீங்களா பிடிச்சிருக்குதான்னு கேட்டால் இன்றைக்கி எவன் ஒத்துக்குவான்? அந்த பொண்ணை பார்க்கணும். ஃபோட்டோவில் பார்த்தா நமிதா மாதிரி இருக்கும், அங்கே போய் பார்த்தா அது வேறு மாதிரி இருக்கும். இதுதான் உண்மை. பொண்ணை நேரடியாக பார்க்கணும், பார்த்து அவங்களுக்குள்ள புரிதல்கள் வரணும். அப்போ தான் ஒரு திருமணம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் அற்புதமாக இருக்கும். அது மாதிரி ஒரு இடத்த போய் நம்ம முதல்ல பார்க்கணும். இடத்த போய் பார்த்தா தான் அந்த இடத்துடைய டைரக்ஷன். ஆனால் ஒரு சினிமா படம் எடுக்கிறாங்க, பணம் போடுறவன் நூறு கோடி ரூபா இரநூறுவா போட்டு படம் எடுக்கிறாரு ஒரு தயாரிப்பாளர். அவரை யாராச்சும் சட்டம் பண்ணுறாங்களா? அவர் நான் இந்த நடிகரை தான் போடணும், இந்த மாதிரி ஒருத்தரை நான் போ போடலான்னு இருக்கேன், இந்த நடிகரை போடுங்க, இந்த மியூசிக் டைரக்டர் யாராச்சும் போட தயாரிப்பாளர் சொன்னால் கேட்பானா? கேட்பாங்களா? முதல்ல டைரக்டர் டைரக்டர் தான் மெயின். பணம் போடுறவர் வந்து ஓரம் கட்டி தான் நிற்கணும்.
அவர் பார்த்து எந்த நடிகர் வேணுமாலும் போடலாம், எந்த இசையமைப்பாளர் போடலாம், எந்த பாடல்கள் வேணுமாலும் யாரை வேணுமாலும் வச்சு எழுதலாம், பாட வைக்கலாம். அப்போ முழுக்க முழுக்க என்ன ஒரு விஷயத்தை ஜெயிக்கணும்னா டைரக்டர் டைரக்டர்னால தான் முடியும். அவருக்கு தான் தெரியும் இந்த படத்தை எப்படி எடுக்கணும், என்ன மாதிரி எடுக்கணும், எந்த மாதிரி எடுத்தால் மக்களுக்கு புரியும், மக்களுடைய உணர்வு என்ன, இன்றைய காலத்துக்கு வந்து எப்படி அதை நம்ம ஹேண்டில் பண்ணி கொண்டு போகணுங்கிறது தயாரிப்பாளருக்கு தெரியாது, டைரக்டருக்கு தெரியும். அப்போ டைரக்டருங்கிறது வலிமை வாய்ந்தவர். அவர் இல்லாமல் அந்த படத்தை வந்து எந்த படத்துலையும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த இடத்துடைய மைய கருத்து எப்படியோ அதே மாதிரி அந்த படத்துடைய மையம் அனைத்தும் அறிந்தவர் டைரக்டர். அதனால தான் அவருக்கு வேல்யூ அதிகம். அதே மாதிரி தான் இடத்துக்கும் டைரக்ஷன் முக்கியம். டைரக்ஷன் என்ன? திசை காட்டும் கருவி. அந்த திசை ரொம்ப முக்கியம். அந்த திசை முக்கியம் எப்படி? நீங்கள் வாங்கியிருக்கிற இடம் கிழக்கு பார்த்த வீடா, இல்லை வடக்கு பார்த்த வீடா, இல்லை தெற்கு பார்த்த வீடா, இல்லை மேற்கு பார்த்த வீடான்னு எப்படி தெரியும்? நீங்கள் சொல்லலாம் இது தெற்கு மேற்கு வடக்கு கிழக்குன்னு. ஆனால் அங்கே திசை காட்டு கருவி கொண்டு வச்சு பார்த்தீங்கன்னா தெற்கு மாதிரி தான் தெரியும். ஆனால் தெற்கு பார்த்ததுக்கு தென்மேற்கு மூலையை பார்த்துக்கிட்டு இருக்கும். வடக்குன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, வடக்கு பார்த்ததுக்கு வாயு மூலையை பார்த்துக்கிட்டு இருக்கும். ஒவ்வொன்றும் சரியாகவே இருக்கும், ஒவ்வொன்றும் கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் வேறு மாதிரி இருக்கும். மேற்கு பார்த்ததுன்னு பார்ப்போம், அது வாயு மூலை பார்த்துக்கிட்டு இருக்கும். இப்படி இடத்தோடைய டைரக்ஷன் கண்டவாக்கில் மாறி இருக்கும். அது ஒரு நல்ல அனுபவம் மிக்க வாஸ்து நிபுணர்களால தான் அந்த இடத்துல வச்சு பார்த்து தான் தெரியணும். அப்படி தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நீங்கள் வீடு உங்கள் இடம் வீடு வந்து வடக்கு பார்த்து கட்டுறதுக்கு யோகமா, இல்லை கிழக்கு பார்த்து கட்டுறதுக்கு அந்த இடம் யோகமா, இல்லை மேற்கு பார்த்து கட்டுறதுக்கு யோகமான்னு தெரியும். இது தெரியாமையே நீங்கள் பாட்டுக்கு என் வீடு இப்படி இடம் இப்படி இருக்குது, அப்படி இடம் இருக்குது, இடம் கிழக்கு பார்த்து போடுங்க, வடக்கு பார்த்து போடுங்க, எந்த விதத்தில் லாஜிக்கு? அதெல்லாம் தப்பு. நீங்களே உங்கள் பணத்தை பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணுறீங்க. செலவு பண்ணி நீங்கள் ஏன் மாட்டுறீங்க? உங்களுக்கு விழிப்புணர்வுக்காக தான் நம்ம இத்தனை கற்று கத்திட்டு இருக்கிறோம். ஏன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு அவன் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறான். நீங்களாம் கிட்டத்தட்ட வந்து நல்லா வீடு கட்டி நீங்களாம் ஆரோக்கியமாக நல்லா சந்தோஷத்தோடு வாழணுங்கிற ஒரு எண்ணத்தில் வீடு கட்டுறீங்க. குடும்பத்துக்காக, குழந்தைகளுக்காக வீடு கட்டுறீங்க. முதல்ல வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல தெளிவான மனநிலையில் நீங்கள் இருந்து பழகுங்க. பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் செலவான பரவாயில்ல, நல்ல ஒரு வீட்டோட தன்மை, ஒரு கட்டடத்துடைய நீள அகலமெல்லாம் எப்படி இருக்குது, கட்டடத்துடைய உள்ளளவு எப்படி இருக்குது, கட்டடத்துடைய வெளியளவு எப்படி இருக்குது, இது எல்லாம் போக வீடு வாஸ்துப்படி இருக்குதா, பிரம்மஸ்தானம் விட்டுப்படாமல் இருக்குதா, இல்லை தென்மேற்கு மூலம் நைன்டி டிகிரியில் நம்ம கட்டுறோமா? அடுத்தது வந்து பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று. அதை தான் நீர் இருக்க வேண்டிய இடத்துல நீர் இருக்குதா, நெருப்பு இருக்க வேண்டிய இடத்துல நெருப்பு இருக்குமா, காற்று இருக்க வேண்டிய இடத்துல காற்று இருக்குதா, ஆகாயம் இருக்க வேண்டிய இடத்துல ஆகாயம் இருக்குதா, இதெல்லாம் பார்க்கணும். வாடகை வீட்டுக்கு போனாலுமே ஒரு வாஸ்து பார்க்கணுங்க. வாடகை வீட்டுக்கு போனால் வாஸ்து பார்க்கக்கூடாதுன்னா வாடகை வீட்டுக்கு போனாலும் நம்ம இருக்க வேண்டிய இடத்துல உட்கார இடத்துல ஒழுங்காக உட்காரணும்ல. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு மனையடி சாஸ்திரம் ஆரம்ப காலத்திலே கண்டுபிடிச்சி வச்சுட்டு போயிட்டாங்க. மனையடி சாஸ்திரம், மனை அடி சாஸ்திரம்னு என்ன? ம ஒரு மனைவிக்காக தன்னுடைய குடும்பத்துக்காக சரியான அடிங்கிற அளவுகோலால் ஒரு வீட்டை அமைச்சு ஒழுங்குபடுத்தி அவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத மனையடி சாஸ்திரம். அந்த மனையடி சாஸ்திரத்தில் பொருத்தம், ஆதாயம், வரு பொருத்தம், விரைய பொருத்தம், குழி பொருத்தம், அடுத்தது வந்து வீட்டுக்கு க வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் அந்த வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு வசியம், இனக்கவர்ச்சி இனக்கவர்ச்சி வேணும். வீட்டுக்கும் அந்த வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு கவர்ச்சி இல்லைன்னா ரெண்டு பேரும் முறைச்சிட்டு தெரிவாங்க. ஒரு புருஷனும் பொண்டாட்டிக்கு ரெண்டு பேருக்கு கவர்ச்சி இல்லையப்பா, வசியம் இல்லைப்பா, ரெண்டு பேரும் உரு உருட்டு இருந்தால் குழந்தை எப்படி பிறக்கும்? அதே மாதிரி தான் வீட்டுக்கும் வீடு கட்டுறவங்களுக்கும் இடத்துக்கும் ஒரு கவர்ச்சி வேணும், இனக்கவர்ச்சி வேணும், உயிர் இருக்கணும், யோகம் இருக்கணும். இது எல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. அதை பார்க்காம ராமசாமி அங்கே வீடு கட்டினார்ல, அவர் நல்லா தான் இருக்கார், நல்லா தான் இருக்கார், உங்களுக்கு நல்லா இருக்காருன்னு தான் தெரியுமே தவிர அவர் யார் யார்கிட்ட பார்த்துருக்காரு, அவர் பார்த்துட்டு கடைசியில் அவர் எங்கே வந்து பார்த்தாரு, அவர் எங்கே மாதிரி வந்து பார்த்து அந்த பிளானை யார்கிட்ட போட்டார், அதுக்கு நம்ம என்ன விளக்கம் கொடுத்து அவருக்கு அந்த வீட்டை அமைச்சு கொடுத்தோம் அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும். அது நம்ம தெரியாமல் இது மாதிரி நிறைய நபர்கள்கிட்ட பா பா பார்த்துருக்குறாங்க. அப்படி பார்த்து தான் இது மாதிரி வாஸ்துக்கு பலம் புரிஞ்சது நிறைய இருக்குது. நம்ம சொல்லிகிட்டே போகலாம், அதிக நேரம் நம்ம வாஸ்தை பற்றி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். அதனால் நீங்கள் வீடு கட்டுறவங்க தயவு செய்து நல்ல ஆலோசகரை பார்த்து வீட்டை கட்டுங்க. இடத்த முதல்ல உங்கள் இடத்துல கூட்டிகிட்டு போய் எந்த வாஸ்துக்காரரு உங்கள் இடத்த நான் பார்க்கணும்னு சொல்கிறாங்களோ அவங்க நூறு சதவீதம் உண்மையான வாஸ்து நிபுணர். நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் அங்கேருந்து வீடியோ அனுப்புங்க, அங்கேருந்து ஃபோட்டோ அனுப்புங்க, நான் இங்கிருந்துகிட்டே நான் பார்த்து சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா? அது எல்லாமே நான் யாரையும் குறை சொல்ல, நீங்கள் அவங்கள டார்ச்சர் பண்ணுறதுனால அவங்க என்னடா பண்ணுறது, நம்ம போக முடியாது, இப்போ காசு செலவாகுமே, இவங்களை சும்மா நான் படத்தை முன்னே அனுப்புகிறேன், நீங்கள் பார்த்து சொல்லுங்கன்ட்டு உங்களுடைய டார்ச்சருக்காக அவங்க என்னடா பண்ணுறது கேட்குறாங்களே, சரி ரைட்டு பார்த்து சொல்லிடுறோம் அப்படிம்பாங்க. ஆனால் எந்த ஒரு வாஸ்து நிபுணரும் உண்மையானவர்கள் வந்து அந்த இடத்த பார்த்து ஒரு வடிவமைத்து கொடுத்தா தான் அந்த இடம் சிறப்பாக இருக்கும், தொழில் ரீதியான வெற்றிகளை கொடுக்கும். இதுக்கு மேலே ஜோதிடம் அப்படிங்கிறது, வாஸ்துங்கிறது இப்படி ஒரு கண்ணுனா ஜோதிடம் ஒரு கண்ணு. இந்த ரெண்டு கண்ணை ரெண்டு கண்ணையும் இணைக்கணும். அப்போ தான் முழு பார்வை கிடைக்கும். வாஸ்து மட்டும் பார்த்தா ஒரு ஐம்பது பார்வை தான், ஜோதிடத்தை மட்டும் பார்த்தாலும் ஐம்பது பார்வை தான். ரெண்டையும் இணைச்சா நூறு பர்சன்ட் பார்வை தெரியும். அப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்கணும், இந்த தசையில் இந்த புத்தியில் அவனுக்கு வீடு கட்டுறதுக்கு யோகம் இருக்குதான்னு பார்க்கணும். அப்படி யோகம் இருந்தால் தான் வீட்டை கட்டணும். நல்லா புரிஞ்சுக்கங்க. யோகமே இல்லாத நேரத்தில் போய் வீட்டை எப்படி கட்டுறது? கட்டக்கூடாது. அடுத்து ஒரு ஜாதகத்தை பார்க்கணும். அந்த ஜாதகத்தில் உங்களுக்கு எந்த கிரகங்கள் வலிமை வாய்ந்த கிரகம், அந்த வலிமை வாய்ந்த கிரகத்துடைய மாதம் எந்த மாதம், அந்த வலிமை வாய்ந்த கிரகங்கள் எந்த கிரகம், அந்த கிரகங்களுடைய தலைவாசல் வச்சு வீடு கட்டுறது, இப்படி பல்வேறு முறையில் ஒரு வீட்டை அமைக்கணும். அப்படி தான் நம்ம நிறைய வீடு அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி தான் வாஸ்துவையும் ஜோதிடையும் இரண்டையும் இணைத்து ஒரு வழிகாட்டி பண்ணிகிட்டு இருக்கிறோம் எல்லாத்தோடைய வாழ்வாதாரத்துக்கும். அப்போ தான் நம்ம ஜெயிக்கவும் முடியும். இதுதான் உண்மை. இதை ஃபாலோ பண்ணி எல்லாருமே மிகப்பெரிய வெற்றி அடையணும்ட்டு என்னுடைய திருச்செந்தூர் முருகனையும் நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி மீண்டும் நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.